இலங்கையின் பயணிகள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுபவை பேருந்துகள் அல்ல, அவை லாரிகளாகும். லாரியின் உடல் பாகத்தை கொண்டு அவை வடிவமைக்கப்பட்டுள்ளன என இலங்கை மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் பேராசிரியர் சமத் தர்மரத்ன தெரிவித்துள்ளார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வீதி விபத்துக்களுக்கான நிவாரணம் தொடர்பில் இலங்கை மருத்துவ சங்கத்தில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
බස් දැන් දෙකක් විතර පෙරළුණා. ඊට පස්සේ එතකොට මට අනිත් එක කියන්න තියෙන ප්‍රධානම එක පොදු ප්‍රවාහන සේවාවන් තියෙනවනේ. ඇත්තටම අපේ ප්‍රයිවට් බස් තියෙනවා, ළඟම බස් තියෙනවා, ඊට පස්සේ ළමයි ප්‍රවාහනය කරන ස්කූල් වෑන්ස් තියෙනවා, ඊට අමතරව වාහන සහ ත්‍රී වීලර් තියෙනවා. ඒවයි මං හිතන්නේ ඒගොල්ලෝ තමයි වැඩි වෙලාවක් පාරේ ඉන්නේ. එතකොට ඒ වෙන වැරදි සමහරවිට ගොඩක් වැඩියෙන් පේන්නත් පුළුවන්. ඒවත් පොඩ්ඩක් මීට වඩා මං හිතන්නේ ආරක්ෂිත වෙන්න ඕනේ.
லாரியின் உடல் பாகத்தை கொண்டே இலங்கையில் பயன்படுத்தப்படும் பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. டூரிஸ்ட் பஸ் என்பதே பேருந்து. பேருந்துகளின் இறக்குமதிக்கு அதிகளவான தீர்வை வரி அறவிடப்படுவதால் நாட்டில் உள்ளவர்கள் பயணிகள் போக்குவரத்துக்கு லாரிகளை கொள்வனவு செய்கின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை மருத்துவ சங்கத்தின் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் சுரந்த பெரேரா தெரிவிக்கையில்,
විශේෂයෙන්ම අපි දන්නවා මේ මෑතකදී කොත්මලේ ගැද්දියන්ද ප්‍රදේශයේදී බස් රථයක් ප්‍රපාතයකට අඩි 100ක් විතර පෙරලා ගියාට පස්සේ ජීවිත අහිමි වුණා. 35 දෙනෙක් හුඟක් ආබාධ තත්ත්වයට පත් වුණා, රෝහල්ගත වුණා. එතකොට මේක වළක්වා ගන්න පුළුවන් හැකියාවක් තිබ්බද නැද්ද? මේ ප්‍රශ්නේ ජීවිත අහිමි වෙනකොට ඒ වගේ දෙයක් දැක්කම හරි සංවේදී අපේ රටේ ජනතාව ඉතාමත් සංවේදී ජනතාවක් හැමතිස්සෙම ඒගොල්ලන් හඬක් නගනවා මේවට ගත යුතු පියවර තියෙනවා කියලා.
நாட்டில் பதிவாகும் வீதி விபத்துக்களின் எண்ணிக்கையும் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. பொது போக்குவரத்து வாகனங்களில் செல்வதற்கும் அஞ்ச வேண்டிய இக்கட்டான சூழல் உருவாகியுள்ளது. அண்மையில் கொத்மலை பகுதியில் 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து பயணிகள் பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதில் 23 பேர் உயிரிழந்ததுடன் 25க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது மிகப்பெரிய உயிர் சேதமாகும். இவ்வாண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 975 பேர் விபத்துக்களில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். கடந்த 10 வருட காலப்பகுதியில் வருடாந்தம் 2300 தொடக்கம் 2500க்கு இடைப்பட்ட மரணங்கள் பதிவாகுவதை காணக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் இதுவரை அண்ணளவாக 12,000 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. தொழிலுக்கு சென்றவர்கள் மீள வீடு திரும்புவார்களா என நிச்சயமில்லாத நிலை உருவாகியுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.